ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ power ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாள் புதிய ஆசீர்வாதத்துக்குள்ளாய் நம்மை கொண்டு செல்வதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போகட்டும். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீத புத்தகம், திருப்பாடலின் புத்தகம் 146ஆம் அதிகாரம் 2வது திருவசனம். நான் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும், நான் உயிரோடு இருக்கிற நாள் வரை கர்த்தரை துதிப்பேன். சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், நான் ஜீவனுள்ள நாளெல்லாம், நான் உயிரோடு கூட இருக்கும் மட்டும் நான் உம்மை துதிப்பேன் அப்பா, நான் துதிப்பேன், நான் துதிப்பேன். யார் அந்த தாவீது? சொந்த தகப்பனால் மறக்கப்பட்டவன். யார் அந்த தாவீது? சொந்த சகோதரனால் மறக்கப்பட்டவன். யார் அந்த தாவீது? சகல ஜனங்களிலும் மறக்கப்பட்டவன். ஆனால் தேவன் அவனை மறவாதபடி அவனை சாமுவேல் என்னும் ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு அவர் தகப்பனாகிய ஈசாயின் வீட்டிலே அபிஷேகித்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் அவனோடு கூட இருந்தபடினாலே அந்த அன்பை ருசித்தவராய், கர்த்தர் நல்லவர் என்பதை சுவைத்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையுள்ள மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி அவரால் எழுத முடிந்தது. காரணம் என்ன? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை துதித்து. இன்றைக்கு காலை வேளையிலே ஜெபித்தீர்களா? அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவரை ஆராதித்தீர்களா? பாருங்கள், எனக்கு அருமையான, நம்மை நாமே சீர்தூக்கி பார்ப்போம். வேதம் சொல்கிறது, தாவீது தன்னுடைய சங்கீத புத்தகத்தில் எழுதுகிறார். அந்த சங்கீதம் முழுவதும் நீங்கள் வாசிப்பீர் என்று சொன்னால், அந்த முதல் பகுதியிலே வாசிப்பீர் என்று சொன்னால், 103ஆம் சங்கீதம் முதல் இறைவார்த்தை, 104ஆம் சங்கீதம் முதல் இறைவார்த்தை, 105ஆம் சங்கீதம், 106ஆம் சங்கீதம் முதல் வார்த்தை, 107ஆம் சங்கீதம் முதல் வார்த்தை, 113ஆம் சங்கீதம் முதல் வார்த்தை, 117ஆம் சங்கீதம் முதல் வார்த்தை, 136வது சங்கீதம் முதல் வார்த்தை, 144ஆம் சங்கீதம் முதல் வார்த்தை, 145, 146, 147, 8, 49, 150 சங்கீதங்களில் நீங்கள் வாசிப்போம் என்று சொன்னால், முதல் வார்த்தைகளே நான் கர்த்தரையே துதிப்பேன் என்று சொன்னார். அவன் துதித்து கொண்டு இருந்தபடினாலே இவன் கேளாத ஆசீர்வாதம் அவனை தேடி வந்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஆராதிப்பதில் உண்மையாய் இருப்பீர் என்று சொன்னால், அவர் ஆசீர்வதிப்பதிலே உண்மையாயிருப்பார். தாவீது சொன்னார், நான் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. நாம் கர்த்தரை நோக்கி துதிப்போம் என்று சொன்னால் எந்த சூழ்நிலையும் அவர் கைவிடாதபடி நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நாங்கள் வசிக்கின்ற பகுதியிலே சில ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு தேவ மனிதன் இருந்தார். இன்றைக்கு கர்த்தரிடத்திலே கடந்து போய்விட்டார். அருமையான தேவ மனிதன். பல ஆண்டுகள் அவர்களை நான் அறிவேன். நான் சிறு வயதிலிருந்து அவர்களை கவனித்து வந்திருக்கிறேன். அருமையான அவர் ஒரு பாஸ்டராக இருந்தார். அவர் பாஸ்டராக முன்னாடியே காலை வேளையில் எழுந்து 4 மணிக்கு எழுந்து தேவ சமூகத்தில் நின்று ஜெபிக்க ஆரம்பிப்பார்கள். எல்லாம் மைக் செட் போட்டு ஜெபம் பண்ணுவாங்க. தனி மனிதனாய் நின்று அந்த ஆலயத்துக்குள் நின்று ஜெபிப்பார்கள். அந்த சத்தமானது எங்கள் பகுதி முழுவதும் தொனிக்கும், பகுதி முழுவதும் தொனிக்கும். லைம்ஸ்டோன் பகுதி முழுவதும், நாங்கள் இருக்கிற பகுதி முழுவதும் அதிகாலை வேளை 4 மணிக்கு எழுந்து துதித்து ஆராதித்து தேசத்துக்காக கதறி கண்ணீர் விட்டு ஜெபிப்பதை நாங்கள் அந்த சத்தத்தை கேட்டிருக்கிறோம், நேரிலும் கண்டிருக்கிறோம். அவர் மூலமாய் அந்த சர்ச், அந்த பகுதி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறதை நான் கண்டிருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் உயிரோடு இருக்கும் மட்டும் நாம் கர்த்தரை துதிப்போம் என்று சொன்னால் ஒருவனும் உங்களுக்கு முன்னதாய் எதிர்த்து நிற்பதில்லை, ஒரு குறையும் வருவதில்லை. ஆம், எனக்கு அருமையானவை, சிங்கக்குட்டிகள் பட்டியடைந்து தாழ்ச்சி அடைந்திருக்கும், கர்த்தரை தேடுவோருக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அதே சங்கீதத்தில் அந்த 34ஆம் சங்கீதம் முதல் வார்த்தையிலே சொல்கிறார் தாவீது, எக்காலமும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன், அவரை துதிக்கின்ற துதி எப்பொழுது நாவில் இருக்கும். ஆம், எனக்கு அருமையானவர், நாம் ஜெபிப்போமா? கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை எப்பொழுது நம்மோடு கூட இருக்கும்படியாய் கர்த்தர் நடத்துவாராக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எப்பொழுதும் நான் கர்த்தரையே துதிப்பேன் என்று சொல்லி விசுவாசித்து நின்ற தாவீது உயர்த்தப்பட்டது போல இன்றைக்கும் இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக. அவள் இருதயத்தின் பாரங்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாம் அறிந்த தேவன் அப்படியே ஆசீர்வதிப்பீராக. பாரங்கள் எல்லாம் மாறட்டும், இருதயத்தின் வாஞ்சைகள் நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.